இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒரு சில மாவட்டங்களுக்கு மாவட்ட நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலர் எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் இருக்கலாம். தோழர்கள் பொறுத்தருள வேண்டுகிறேன். எல்லோரும் என் உயிரின் உயிரான சிறுத்தைகளே, அனைவருக்கும் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம் என்பதை விட முயற்சி. அதற்காக நான் கண் விழித்து பல வழிகளுக்கு இடையில் இந்த பெரும் பொறுப்பை நான் மேற்கொண்டு செய்திருக்கிறேன். இதில் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருந்தால் அதற்கு நான் மட்டுமே பொறுப்பு என்று என் வருத்தத்தை பதிவு செய்து புதிதாக பொறுப்பேற்றவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன். மற்ற பொறுப்புகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் காலடிகளையும் தொட்டு எனது நன்றி மலர்களை நான் காணிக்கையாக்குகிறேன்.